இன்னைக்கு அரிசியே இல்லாமல் சூப்பரான இட்லியும் தோசையும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு பவுலில் ரெண்டு கப் ராகி, ஒரு கப் கருப்பு உளுந்து, ஒரு டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துட்டு இதை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணிட்டு நல்ல தண்ணி ஊற்றி இதை ஊற வச்சுக்கலாங்க. ஒரு ஆறு மணி நேரம் நல்லா ஊறட்டும். பாருங்க, ஆறு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இதை ஒரு கிரைண்டர்லையோ இல்லைன்னா மிக்சியில் கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். இதை நல்லா வலுவலுன்னு நீங்கள் நைஸாக அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை ஒரு பவுலில் மாற்றிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கரைச்சி வச்சிடலாம். இது நார்மல் இட்லி மாவு மாதிரி எட்டு மணி நேரம்லாம் புளிக்க வைக்க தேவையில்லைங்க. ஒரு அஞ்சு மணி நேரம் புளிச்சிச்சுனாலே மாவு நல்லா பொங்கி வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம நார்மலாக இட்லி ஊற்றுற பிளேட்டில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு, இல்லைன்னா நீங்கள் துணி போடுவீங்கன்னா துணி கூட போட்டுக்கோங்க. போட்டு இது மாதிரி ஊற்றி நல்லா வேக வச்சு எடுத்துக்க வேண்டியதுதான். அவ்வளோதான். பாருங்கள், எவ்வளோ சூப்பரான ராகி இட்லி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் ஹெல்த் கான்சியஸாக இருக்கீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவுமே அரிசி மாவே சேர்த்து நம்ம பண்ணாமல் இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கூட பண்ணலாம். இதே மாவுலேயே நம்ம Thosai கூட ஊற்றிக்கலாம். இதில் தோசையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கிறிஸ்பியாக சூப்பராக வருங்க. இதில் ராகியும் கருப்பு உளுந்து வெந்தயம் மட்டும்தான் சேர்த்துருக்கோம். ரொம்பவே ஆரோக்கியமானது. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு அரை கப் மட்டும் அரிசி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துன்னு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள். Thank you.